Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் அடுத்த கூத்தப்பாடி கிராமத்தில் ஊர் கூடி ஒன்றாக சேர்ந்து பொங்கல் வைத்து வெகு விமர்சையாக கொண்டாடினர். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அடுத்த கூத்தப்பாடி கிராமத்தில் தமிழர் பண்பாட்டை கலை, இலக்கியம் உள்ளிட்ட விழுமியங்களை தலைமுறைக்கு, அதாவது அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் விதமாக கூத்தப்பாடி கிராமத்தில் ஊர் கூடி ஒன்றாக பொங்கல் வைத்த நிகழ்வு நடைபெற்றது. சென்ற ஆண்டு தொடங்கிய இந்த ஒன்று கூடி பொங்கல் வைக்கும் இந்த நிகழ்வு இந்த ஆண்டு இரண்டாம் ஆண்டாக கொண்டாடினர். சென்ற ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு ஊர் பொதுவில் பொங்கல் வைக்கும் திருவிழாவிற்கு ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்கு புத்தரிசி புது பானையில் பொங்கல் வைத்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். ஊர் மக்கள் ஒன்று கூடி 3 நாட்கள் இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடுகின்றனர். விளையாட்டுப் போட்டிகள், எருதாட்டம், மாடு ஓட்டுதல், பட்டிமன்றம், கலை இலக்கிய நிகழ்ச்சிகள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் இந்த பொங்கல் திருவிழாவில் நடைபெற உள்ளது. ஒரு கிராம மக்கள் ஒன்று கூடி பொங்கல் விழாவை கொண்டாடிய நிகழ்வு தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது.
நிருபரே, மேம் சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்குதுங்க. வா, வீடியோ எடுக்கிறாரு, வா. ஏப்பா, சின்ன பிள்ளைங்க கொஞ்சம், பெருமனுஷன் கொஞ்சம் வழி விடுங்கப்பா. நீங்க எத்தனை போட்டோ எடுத்துக்கிறீங்க, நீங்களே வந்து நிக்கிறீங்க. பெருமனுஷன் கொஞ்சம் வழி விடுறாங்க. பெருமனுஷன் தான் போட்டோ விடல. நிருபரே, மேம் சொல்ற ஐடியாவும் நல்லா தான் இருக்குதுங்க. வா, வீடியோ எடுக்கிறாரு, வா. ஏப்பா, சின்ன பிள்ளைங்க கொஞ்சம், பெருமனுஷன் கொஞ்சம் வழி விடுங்கப்பா. நீங்க எத்தனை போட்டோ எடுத்துக்கிறீங்க, நீங்களே வந்து நிக்கிறீங்க. பெருமனுஷன் கொஞ்சம் வழி விடுறாங்க. பெருமனுஷன் தான் போட்டோ விடல.
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், கூத்தப்பாடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், கூத்தப்பாடி பொங்கல், கூத்தப்பாடி பொங்கல் பொங்கலோ பொங்கல் தானா? பொங்கலோ பொங்கல், கூத்தப்பாடி பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், கூத்தப்பாடி பொங்கலோ பொங்கல்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பொங்கலோ பொங்கல், கண்ணா, அங்க மைக் வச்சுக்கோ.
பொங்கலோ பொங்கல். சொல்லுங்கம்மா.
பொங்கலோ பொங்கல், கிராமத்து பொங்கல், பண்பாட்டு பொங்கல், பாரம்பரிய பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், ஊர் கூடி பொங்கல், கூத்தப்பாடி பொங்கல், பொங்கலோ பொங்கல். இது கூட நல்லா தான் இருக்குது.
நம்ம தான்.